இருக்கின்ற வீரர் தளபதியார் அவர்கள் கஞ்சாடை காட்டியிருந்தால் வெளிநடப்பு செய்த ஆளுநருடைய கோட்டு சூட்டெல்லாம் கிழித்தெறியப்பட்டு அண்டர்வாயரோடு வெளியேறுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும்.
முன்னாள் திமுகவினுடைய அமைச்சர் முதலமைச்சர் கண் காட்டுனா நாங்க வந்து கவர்னருடைய சட்டையை பேண்ட்டை கிழிச்சு ட்ரௌசரோட ஓட விடுவோம்னா முதலமைச்சர் ரவுடி கூட்டம் நடத்துறாரா? அவர் sathiyamoorthi சொன்ன சரியாத வார்த்தை என்னன்னா, முதலமைச்சர் மட்டும் கண் காட்டுனா நாங்க அடிச்சிரோம்னா என்ன ரவுடி கூட்டத்தை முதலமைச்சர் நடத்துகின்றார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அவங்களுக்கு ஆளுநருடைய பவர் தெரியல. சாந்தமான முறையில ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார், அறவழியிலே போய் கொண்டிருக்கின்றார். எதற்காக இவர்கள் ஆளுநரை சீண்ட வேண்டும்? போஸ்ட் ஒட்டுறது, ஆபாசமா பேசுறது, மேடை ஏறி திட்டுறதெல்லாம் 1949 துவங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியால ஒரு பழமையான கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு? ரவுடிகள் உள்ள இருக்கிறார்கள் நாங்க சொல்றோம். sathiyamoorthi அவர்கள் பேச்சு ஒரு ரவுடியினுடைய பேச்சு. ரவுடிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பதற்கு உதாரணமாக முன்னாள் அமைச்சர் sathiyamoorthi அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது.
இருக்கின்ற வீரர் தளபதியார் அவர்கள் கஞ்சாடை காட்டியிருந்தால் வெளிநடப்பு செய்த ஆளுநருடைய கோட்டு சூட்டெல்லாம் கிழித்தெறியப்பட்டு அண்டர்வாயரோடு வெளியேறுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும்.
முன்னாள் திமுகவினுடைய அமைச்சர் முதலமைச்சர் கண் காட்டுனா நாங்க வந்து கவர்னருடைய சட்டையை பேண்ட்டை கிழிச்சு ட்ரௌசரோட ஓட விடுவோம்னா முதலமைச்சர் ரவுடி கூட்டம் நடத்துறாரா? அவர் sathiyamoorthi சொன்ன சரியாத வார்த்தை என்னன்னா, முதலமைச்சர் மட்டும் கண் காட்டுனா நாங்க அடிச்சிரோம்னா என்ன ரவுடி கூட்டத்தை முதலமைச்சர் நடத்துகின்றார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அவங்களுக்கு ஆளுநருடைய பவர் தெரியல. சாந்தமான முறையில ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார், அறவழியிலே போய் கொண்டிருக்கின்றார். எதற்காக இவர்கள் ஆளுநரை சீண்ட வேண்டும்? போஸ்ட் ஒட்டுறது, ஆபாசமா பேசுறது, மேடை ஏறி திட்டுறதெல்லாம் 1949 துவங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியால ஒரு பழமையான கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு? ரவுடிகள் உள்ள இருக்கிறார்கள் நாங்க சொல்றோம். sathiyamoorthi அவர்கள் பேச்சு ஒரு ரவுடியினுடைய பேச்சு. ரவுடிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பதற்கு உதாரணமாக முன்னாள் அமைச்சர் sathiyamoorthi அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது.
இருக்கின்ற வீரர் தளபதியார் அவர்கள் கஞ்சாடை காட்டியிருந்தால் வெளிநடப்பு செய்த ஆளுநருடைய கோட்டு சூட்டெல்லாம் கிழித்தெறியப்பட்டு அண்டர்வாயரோடு வெளியேறுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும்.
முன்னாள் திமுகவினுடைய அமைச்சர் முதலமைச்சர் கண் காட்டுனா நாங்க வந்து கவர்னருடைய சட்டையை பேண்ட்டை கிழிச்சு ட்ரௌசரோட ஓட விடுவோம்னா முதலமைச்சர் ரவுடி கூட்டம் நடத்துறாரா? அவர் sathiyamoorthi சொன்ன சரியாத வார்த்தை என்னன்னா, முதலமைச்சர் மட்டும் கண் காட்டுனா நாங்க அடிச்சிரோம்னா என்ன ரவுடி கூட்டத்தை முதலமைச்சர் நடத்துகின்றார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அவங்களுக்கு ஆளுநருடைய பவர் தெரியல. சாந்தமான முறையில ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார், அறவழியிலே போய் கொண்டிருக்கின்றார். எதற்காக இவர்கள் ஆளுநரை சீண்ட வேண்டும்? போஸ்ட் ஒட்டுறது, ஆபாசமா பேசுறது, மேடை ஏறி திட்டுறதெல்லாம் 1949 துவங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியால ஒரு பழமையான கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு? ரவுடிகள் உள்ள இருக்கிறார்கள் நாங்க சொல்றோம். sathiyamoorthi அவர்கள் பேச்சு ஒரு ரவுடியினுடைய பேச்சு. ரவுடிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பதற்கு உதாரணமாக முன்னாள் அமைச்சர் sathiyamoorthi அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது.